அனைத்துலக தமிழர் பேரவை வழங்கும் பொங்கல் விழா இருபது இருபத்தி ஆறு. இடம் Grand View Banqueting Hall, ten Stonefield Way, Ruislip, H A four zero J S. அனுமதி இலவசம்.
I B C Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உலக வலம். அமெரிக்காவினுடைய இந்த கிரீன்லாந்தை கைப்பற்றக்கூடிய ஒரு விவகாரத்தில் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றியிருக்கிறார். இந்த கிரீன்லாந்தை கைப்பற்றக்கூடிய அமெரிக்காவினுடைய நோக்கத்திற்கு இடையூறாக இருக்கக்கூடிய ஐரோப்பிய நாடுகள் மீது டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தொடர்ச்சியாக வரி விதிப்பை மேற்கொள்வேன் என்று சொல்லி நேற்றைய நாளும் எச்சரிக்கை விடுத்திருந்தார். இந்த எச்சரிக்கையின் பிற்பாடாக இந்த நிலைப்பாடு இப்போது வெளியாகி இருக்கிறது. இந்த நிலைப்பாடுகளுக்கு பின்னால் இருக்கக்கூடிய பல வேலைப்பாடுகள் என்ன என்பதை பற்றி இந்த உலக நாடுகள் உற்று நோக்கி ஒரு அதிர்ச்சி அடைந்திருக்கக்கூடிய ஒரு தருணமாக இப்போது காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த டொனால்ட் ட்ரம்பினுடைய அமைதி வாரியத்தில் இஸ்ரேல் பிரதமர் நெட்டன்யாகுவினுடைய சேர்மதி, அது மாத்திரமல்லாது இந்த இஸ்ரேலினுடைய அதிரடியான அறிவிப்புகள் இப்போது வெளியாகி இருக்கிறது. இந்த ட்ரம்பினுடைய காசா அமைதி வாரியத்தில் இணையக்கூடிய நாடுகள் இந்த பாகிஸ்தானும் தன்னுடைய அதிரடியான ஒரு முடிவை அறிவித்திருக்கிறது நேற்றைய நாளை பொறுத்தவரையில். இதை பற்றி தான் இன்றைய நாளும் உலக வலம் விரிவாக பார்க்க போகின்றது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கிரீன்லாந்து தொடர்பாக ஒரு சாத்தியமான ஒப்பந்தத்தை அமெரிக்கா ஆராய்ந்து வருவதாக கூறியிருக்கிறார். இதற்கு முன் அந்த தீவை அமெரிக்கா கைப்பற்றும் அவரது திட்டங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கக்கூடிய ஐரோப்பிய நாடுகளுக்கு வரி விதிக்க திட்டமிட்டிருந்ததையும் அவர் கைவிட்டிருக்கிறார். இது நேட்டோவுடன் நடைபெற்ற பேச்சுவார்த்தைகளுக்கு பின்னராக டொனால்ட் ட்ரம்ப் எடுத்திருக்கக்கூடிய ஒரு முடிவாக பதியப்பட்டிருக்கிறது. சமூக ஊடகங்களில் நேட்டோவுடன் நடைபெற்றிருக்கக்கூடிய மிகவும் பயனுள்ள சந்திப்பு கிரீன்லாந்து மற்றும் ஆர்டிக் பகுதிகளை உள்ளடக்கிய சாத்தியமான ஒப்பந்தத்தின் கட்டமைப்புக்கு வழிவகுத்ததாக டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். ஆனால் அவர் அதிக விவரங்களை இந்த அறிவிப்புகளோடு வெளியிடவில்லை என்பது முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. நேட்டோவும் அந்த சந்திப்பை மிகவும் பயனுள்ளது என்று கூறியிருக்கிறது. டொனால்ட் ட்ரம்ப் குறிப்பிட்டிருக்கக்கூடிய இந்த கட்டமைப்பு குறித்த விவாதங்கள் ஆர்டிக் பாதுகாப்பை உறுதி செய்வதையே மையமாக கொண்டிருக்கும் என்றும் தெரிவித்தது. இதற்கு முன் உலக பொருளாதார மன்றில் பேசியிருக்கக்கூடிய டொனால்ட் ட்ரம்ப் ராணுவ வலிமையை பயன்படுத்த போவதில்லை என்றும் அந்த பகுதியினுடைய உரிமையை பெற பேச்சுவார்த்தை நடத்தவே விரும்புவதாகவும் அவர் கூறியிருக்கிறார். கிரீன்லாந்தை கையகப்படுத்தும் தன்னுடைய திட்டங்களை எதிர்த்தால் எட்டு ஐரோப்பிய நட்பு நாடுகள் மீது பத்து சதவீதம் வரிகளை விதிப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மிரட்டல் விடுத்திருந்தார். அதே போலத்தான் இந்த Denmark, Norway, Sweden, France, Germany, அது மாத்திரமல்லாது பிரித்தானியா, நெதர்லாந்து மற்றும் பின்லாந்து ஆகிய நாடுகளில் இருந்து வரக்கூடிய பொருட்களுக்கு எதிர்வருகின்ற பிப்ரவரி மாதம் முதலாம் திகதி முதல் பத்து சதவீதம் சுங்கவரி விதிக்கப்படும் என்றும் அதற்கு பின்னராக அது இருபத்தி ஐந்து சதவீதம் வரை உயர்த்தப்படலாம் என்றும் டொனால்ட் ட்ரம்ப் பகிரங்கமாக ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். இவ்வாறான ஒரு பின்னணியில் தான் ஐரோப்பிய நாடுகள் மீது வரிகள் விதிக்கப்பட மாட்டாது என்று தற்போது சடுதியாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவிப்பொன்றை வெளியிட்டிருக்கிறார். இந்த அறிவிப்பை தொடர்ந்து அமெரிக்க வர்த்தக சந்தைகள் கடுமையாக உயர்ந்ததோடு இது அமெரிக்காவினுடைய ஐரோப்பிய நட்பு நாடுகளுக்கும் ஓரளவு நிம்மதியை அளிக்கக்கூடும் என்று சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்திருந்தன. இருப்பினும் இந்த விடயத்தில் இன்னும் செய்ய வேண்டிய பணிகள் நிறைய இருப்பதாக நேட்டோவினுடைய அமைப்பின் தலைவர் தெரிவித்திருக்கின்றார். கடந்த புதன்கிழமை சோஷியல் தளத்துல வந்து பதிவிட்டிருக்கக்கூடிய அமெரிக்க அதிபர் கிரீன்லாந்து மாத்திரமல்ல, உண்மையில் முழு ஆர்டிக் பிராந்தியத்தையும் பொறுத்தவரையில் எதிர்கால ஒப்பந்தத்திற்கான ஒரு கட்டமைப்பை நான் உருவாக்கியுள்ளோம். இந்த தீர்வு நடைமுறைக்கு வந்தால் அது அமெரிக்க ஒன்றியத்துக்கும் நேட்டோவினுடைய அனைத்து நாடுகளுக்கும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்றும் டொனால்ட் ட்ரம்ப் பதிவிட்டிருந்தார். இந்த முன்மொழிவில் தான் தன்னாட்சி கொண்ட ஒரு டென்மார்க்கின் சார்பு பிரதேசமாக இருக்கக்கூடிய இந்த கிரீன்லாந்தினுடைய உரிமை அமெரிக்காவிற்கு உட்படுமா என்பதை அவர் தெளிவாக கூறவில்லை. ஆனாலும் கனிம வளங்களுக்கான உரிமைகள் இடம்பெறக்கூடும் என்று ஒரு அமெரிக்க தொலைக்காட்சியிடம் அவர் நேர்காணலில் தெரிவித்திருந்தார். இந்த பேச்சுவார்த்தைகள் முன்னேறும் போதெல்லாம் கூடுதல் தகவல்கள் வெளியிடப்படும் என்று டொனால்ட் ட்ரம்ப் அந்த பதிவில் கூறியிருந்தார். இந்த பேச்சுவார்த்தைகள் தொடர்கின்ற நேரத்தில் வெளியுறவுத்துறை செயலாளர் மார்க்கோ ரூபியோவும் சிறப்பு தூதுவர் ஸ்டீவ் விட்கோஃபும் நேரடியாக தனக்கு அறிக்கை அளிப்பார்கள் என்றும் டொனால்ட் ட்ரம்ப் நம்பிக்கை வெளியிட்டிருந்தார். தொலைக்காட்சியிடம் பேசியிருக்கக்கூடிய டொனால்ட் ட்ரம்ப் இந்த சாத்தியமான ஒப்பந்தம் என்றென்றைக்கும் நீடிக்கக்கூடும் என்றும் அதில் கனிம வளங்களுக்கான உரிமைகள் மற்றும் திட்டமிடப்பட்ட கோல்டன் டோம் ஏவுகணை பாதுகாப்பு அமைப்பு இடம்பெறக்கூடும் என்றும் கூறியிருந்தார். இந்த அமைப்பு நீண்ட தூர ஏவுகணை தாக்குதல்களில் இருந்து அமெரிக்காவை பாதுகாக்க நிலம், கடல் மற்றும் விண்வெளி முழுவதும் பரவிய தடுப்பு ஏவுகணைகள் மற்றும் கண்டறியும் அமைப்புகளை கொண்ட ஒரு பாதுகாப்பு கவசமாக உருவாக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லியிருந்தார். அதையும் தாண்டி சுவிட்சர்லாந்தின் டாவோஸ் நகரில் ஒரு மாநாட்டில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய டொனால்ட் ட்ரம்ப் கிரீன்லாந்து தொடர்பான ஒப்பந்தத்தின் கட்டமைப்பு மிகவும் முன்னேறிய நிலையில் இருப்பதாகவும் அது தங்களுக்கு தேவையான அனைத்தையும் பெற்றுத் தருகின்றது என்றும் அந்த குறிப்பான ஒரு விடயம் உண்மையான தேசிய பாதுகாப்பும் சர்வதேச பாதுகாப்பும் கிடைக்கும் என்றும் டொனால்ட் ட்ரம்ப் டாவோஸில் வைத்து செய்தியாளர்களிடம் சொல்லியிருக்கிறார்.
இதற்கு முன்னர் கிரீன்லாந்தை குத்தகைக்கு எடுக்கும் யோசனையை டொனால்ட் ட்ரம்ப் நிராகரித்திருந்தார். ஆனால் நீங்கள் உரிமையையே பாதுகாப்பீர்கள், அதே போல குத்தகைகளை பாதுகாப்பதில்லை என்றும் அவர் கூறியிருந்தார். கிரீன்லாந்தினுடைய மூலோபாய முக்கியத்துவம் மாத்திரமல்லாது அங்கிருக்கக்கூடிய மிகப்பெரிய இன்னும் பெரிதும் பயன்படுத்தப்படாத ஒரு அரிய நிலக்கனிம வளங்களையும் ட்ரம்ப் நிர்வாகம் குறிப்பிட்டிருக்கிறது. இவற்றில் பல கையடக்க தொலைபேசிகள் மற்றும் மின்சார வாகனங்கள் உள்ளிட்ட நவீன தொழில்நுட்பங்களுக்கு மிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருந்தது. அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் குறிப்பிட்டிருக்கக்கூடிய அந்த கட்டமைப்பு தொடர்பான நேட்டோ நட்பு நாடுகளினுடைய விவாதங்கள் இந்த ஆர்டிக் பகுதியில் இருக்கக்கூடிய ஏழு நேட்டோ நாடுகளினுடைய கூட்டு முயற்சிகளின் மூலம் ஆர்டிக் பாதுகாப்பை உறுதி செய்வதையே மையமாக கொண்டிருக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டிருந்தார். டென்மார்க், கிரீன்லாந்து மற்றும் அமெரிக்கா இடையிலான பேச்சுவார்த்தைகள் ரஷ்யா மற்றும் சீனா பொருளாதார ரீதியாகவோ அல்லது இராணுவ ரீதியாகவோ கிரீன்லாந்தில் ஒருபோதும் கால் வைக்காமல் இருப்பதை உறுதி செய்வதை நோக்கமாக கொண்டு தொடரும் என்றும் டொனால்ட் ட்ரம்ப் ஆணித்தரமாக கூறியிருந்தார். இந்த சாத்தியமான திட்டத்தின் கீழ் அமெரிக்காவிற்கு அந்த பிரதேசத்தில் சிறிய நிலப்பகுதிகளில் உரிமை வழங்கப்படலாம், அதே போல அமெரிக்க இராணுவ தளங்கள் அமைக்கப்படக்கூடும் என்றும் எதிர்வு கூறப்பட்டிருந்தது. கடந்த புதன்கிழமை நடைபெற்றிருக்கக்கூடிய நேட்டோ கூட்டத்தில் பங்கேற்றிருக்கக்கூடிய அதிகாரிகள் இந்த முன்மொழியப்பட்டிருக்கக்கூடிய ஏற்பாடு இந்த பிரிட்டிஷ் வெளிநாட்டு பிரதேசங்களினுடைய ஒரு பகுதியாக இருக்கும் இந்த சைப்ரஸில் அமைந்துள்ள இராணுவ தளங்களை போன்றதாக இருக்கும் என்றும் அந்த பத்திரிகையிடம் தெரிவித்திருக்கிறார்கள். டென்மார்க்குடன் இருக்கக்கூடிய தற்போதைய ஒப்பந்தங்களின் கீழ் அமெரிக்கா விரும்பும் அளவிற்கு படைகளை கிரீன்லாந்திற்கு அனுப்ப முடியும் என்றும் அந்த பிரதேசத்தின் வடமேற்கு பகுதியில் உள்ள தளத்தில் ஏற்கனவே நூற்றுக்கும் மேற்பட்ட இராணுவ வீரர்களை அமெரிக்கா நிரந்தரமாக நிறுத்தியிருப்பதும் அமெரிக்கா நிரந்தரமாக நிறுத்தியிருக்கிறது. டென்மார்க்கிடமிருந்து கிரீன்லாந்தை வாங்குவதற்கான ஒப்பந்தம் அமெரிக்காவிற்கு கிடைக்கும் வரை பிரிட்டனிடமிருந்து அமெரிக்காவிற்கு அனுப்பப்படும் எந்த பொருளாக இருந்தாலும் அனைத்துக்கும் எதிர்வருகின்ற பிப்ரவரி மாதம் முதலாம் திகதி முதல் பத்து சதவீதம் வரி விதிக்க திட்டமிட்டிருப்பதாக டொனால்ட் ட்ரம்ப் ஏற்கனவே கூறியிருந்தார். இந்த வரி எதிர்வருகின்ற ஜூன் முதலாம் திகதி முதல் இருபத்தி ஐந்து சதவீதமாக உயர்த்தப்படலாம் என்றும் அவர் தெரிவித்திருந்தார். இந்த விதிமுறை Denmark, Norway, Sweden, France, Germany, Netherlands மற்றும் பின்லாந்து ஆகிய நாடுகளில் இருந்து வரக்கூடிய பொருட்களுக்கு பொருந்தும் என்றும் இந்த நாடுகள் அனைத்தும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் நிறுவப்பட்டிருக்கக்கூடிய பாதுகாப்பு கூட்டமைப்பான நேட்டோவினுடைய உறுப்பினர்களாகவும், அதே போல கடந்த புதன்கிழமை டாவோஸில் நடைபெற்றிருக்கக்கூடிய உலக பொருளாதார மன்றில் உரையாற்றிருக்கக்கூடிய அமெரிக்க அதிபர் கிரீன்லாந்தை கைப்பற்றுவதற்காக உடனடி பேச்சுவார்த்தைகளை நாடி வருவதாகவும் கூறியிருக்கிறார். ஆனால் அந்த பிரதேசத்தை இராணுவ வலிமையால் கைப்பற்ற மாட்டோம் என்றும் அவர் வலியுறுத்தியிருக்கிறார். தன்னுடைய வலிமையை பயன்படுத்த முடிவு செய்யாத பட்சத்தில் தமக்கு எதுவும் கிடைக்காமல் போகலாம். அப்படி செய்தால் நம்மை யாரும் தடுக்க முடியாது. ஆனால் நாம் அதை செய்ய மாட்டோம் என்றும் டொனால்ட் ட்ரம்ப் ஆணித்தரமாக கூறியிருந்தார். அது மாத்திரமல்லாது இப்படியாக தனக்கு வலிமையை பயன்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை என்றும் தான் அதை பயன்படுத்த விரும்பவில்லை, இருந்தாலும் நான் வலிமையை பயன்படுத்த மாட்டேன் என்றும் அவர் அந்த நேட்டோ அமைப்பிடம் கூறியிருந்தார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பினுடைய அழைப்பை ஏற்று காசா அமைதி வாரியத்தில் பாகிஸ்தான் இணைந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இஸ்ரேலினுடைய தாக்குதல்களால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த காசா நகரத்தை நிர்வகிப்பதற்கும் அங்கிருக்கக்கூடிய மக்களின் மறுவாழ்விற்கும் உலக தலைவர்கள் இடம்பெறுகின்ற அமைதி வாரியத்தை உருவாக்கும் நடவடிக்கைகளில் டொனால்ட் ட்ரம்ப் ஈடுபட்டு வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் காசா அமைதி வாரியத்தில் இணையுமாறு பல்வேறு நாடுகளினுடைய தலைவர்களுக்கு டொனால்ட் ட்ரம்ப் அழைப்பு விடுத்துக் கொண்டே இருந்தார். இதன் அடிப்படையில் தான் பாகிஸ்தான் பிரதமர் சஃபாஸ் ஷரீஃபிற்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இதனை ஏற்று காசா அமைதி வாரியத்தில் இணைவதற்கு பாகிஸ்தான் அரசு முடிவு செய்திருப்பதாகவும் அந்த நாட்டினுடைய வெளியுறவு அமைச்சகம் நேற்றைய நாள் அறிவிப்பொன்றை செய்திருந்தது. ஏற்கனவே ஐக்கிய அரபு அமீரகம், Israel, Morocco, Vietnam, Kazakhstan, Hungary, Argentina மற்றும் பெலாரஸ் ஆகிய நாடுகள் இந்த அமைதி வாரியத்தில் முன்கூட்டியே இணைந்திருந்தது. இந்த வாரியத்தில் இணைவதற்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. எனினும் பாகிஸ்தான் இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த வாரியத்தில் இணைவது குறித்து இந்திய அரசு இதுவரை எந்த ஒரு கருத்தும் தெரிவிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாக இருக்கிறது. அதே போல பராகுவே, கனடா, எகிப்து, துருக்கி, ரஷ்யா, ஸ்லோவேனியா மற்றும் தாய்லாந்து ஆகிய நாடுகளும் இந்த காசாவினுடைய அமைதி வாரியத்தில் இணைந்திருப்பது முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது. டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த கிரீன்லாந்தினுடைய கைப்பற்றல், அதே போல கைப்பற்றுவதற்கு எதிராக இருக்கக்கூடிய நாடுகள் மீது விதிக்கப்படுகின்ற தடை, அந்த அறிவிப்புகளை எல்லாம் தாண்டி நேற்றைய நாள் இந்த அறிவிப்பிற்கு மாறாக ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். இப்போது இது பேசு பொருளாக இருக்கிறது. மீண்டும் மற்றொரு உலக வளத்தில் சந்திக்கலாம். நன்றி.